வெல்கம் டு பலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நானோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்க கூட போகலாம் கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நானோ என்னோடய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா சிஎக்ஸ் அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுடன் வண்டி வரோன் இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பதாயிரூவா சொல்லுறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு டயர் பண்ணு பாருங்க ஃபோர் டயருமே ஒரு எழுபது பிரச்சனைச்சு நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க கார் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் இருபத்தி ரெண்டு சிடி முப்பத்தொன்று எழுபத்தொன்று அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு ஓனர் பேர்னா ரெண்டு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்கும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பாலாகார்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நானோ அப்படிங்கிற கார பற்றி தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நானோ என்னோடய மாடல் பையனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட வேரியன்ட் பையனா சிஎக்ஸ் அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுட வண்டி வரோம்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பதாயிரவா சொல்லுறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பயப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு டயர் பண்ட் பாருங்க ஃபோர் டயருமே ஒரு எழுபது பிரஷ்டி நல்லாயிருக்கும் இருக்கும் இருக்காங்க கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎம் இருபத்தி ரெண்டு சிடி முப்பத்தொன்று எழுபத்தொன்று அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு ஓனர் பேர்னா ரெண்டு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்லாங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பதாயிரூபா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்கு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பப்பின்கெல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பல கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்